செல்லி, இன்னும் தூங்கலா நீ?
நீயும் பக்கத்துல படுத்துக்கக்கா.
ஏன் நான் இருந்தா தூக்கம் வருமா உனக்கு? சீ, கழுதை, படி. ஏய், இங்க இல்ல, எந்திரி, அங்க போய் படி. பாய வா. ம், படுத்தியா? படுத்துக்கிட்டேங்க. கண்ண திறக்காத. இந்தா, இறங்கு. இந்தா. ஷோ.
ஆமா அம்மா, நான் பப்புன்னு வந்திருக்கிறேன். என்னம்மா அது, ரொம்ப நேரம் அழுவீங்களா? முகமெல்லாம் வீங்கி இருக்கு, ஏம்மா? இன்னும் இல்லையா? இருக்கே. அத்தனை ஆயிரம் ரூபாய் நோட்டு. அம்மா, பத்தொன்பது நோட்டு இருக்கு.
இருபதனாயிரம் இல்ல சொன்னாரு.
அச்சோ, ஒண்ணும் குறையுதா? அம்மா, ஒரு நோட்டுங்கிறது ஒரு ஆயிரம்மா. ஏம்மா, எனக்கு முன்னால யாராவது வந்துட்டு போனாங்களா?
எனக்கு ஞாபகம் இல்லையப்பா.
ஐயோ, நான் வந்துதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அம்மா, என் மேல நம்பிக்கை இல்லைன்னா செக் பண்ணிக்கம்மா. சத்தியமா உங்க கண்ணு முன்னாலதான் நான் ஒழுங்கா எண்ணுனேன்.
சே சே, எனக்கு உன் மேல சந்தேகமே இல்லை.
ஆள விடு.
பொங்கலி கதவை தர ஆட்டுக்குட்டிய கண்ணுங்களோ.
போதும் போதும். உங்க தம்பிக்காக வருத்தப்பட்டீங்களே, உங்க தம்பியோட எவ்வளவு சின்ன குழந்தைகளா இருக்கு பாருங்க. இவ்வளவு குழந்தைகளுக்கு கண்ணு தெரியாது. கண்ணப்பா பாருப்பா, உங்க அண்ணா வந்திருக்காரு.
அண்ணா
அப்படி தனியா கூட்டு போய்
தம்பி இப்படி பாரு, இப்படி உட்கார தம்பி. இத பாரு, உனக்கு நிறைய பிஸ்கட்டு பாரு, கையில பிடி பிடி பிடி, பிஸ்கட்டு, ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த பாரு, வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
ஆரஞ்சு.
ஆரஞ்சு சாப்பிடுறியா? இந்த நல்லா இருக்கியா தம்பி?
அண்ணா, ஏன் அத்தனை நாள் வராம இருந்தா?
எனக்கு கொஞ்சம் வேலையா இருந்துச்சு தம்பி, அதனாலதான் வரல. இனிமே நான் அடிக்கடி வந்து உன்னை பாக்குறேன். சாப்பிடு.
அண்ணா, இங்க இருந்து எப்ப நான் அழைச்சிக்கிட்டு போக போறேன்?
ஏம்மா இது பாரு, உனக்கு ஒரு அண்ணி வர போறா. அவ ரொம்ப நல்லவ, உன்னை ரொம்ப ஜாக்கிரதையா பிரியமா பாத்துக்குவா. அவ வந்தப்புறம் உன்னை நான் வீட்டுக்கு கூட்டு போறேன்.
அந்த அண்ணி எப்ப நான் வருவாங்க?
கூடிய சீக்கிரம் வந்துடுவாடா கண்.
அண்ணா, ஹார்மோனியம் பெட்டி வாங்கி தரேன்னு சொன்னியே.
அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பா வாங்கிட்டு வரேன்டா. இந்தா
போலாங்களா?
போ
தைரியமா இருங்க. கண்ணப்பா, நீ போய் விளையாடப்பா.
தம்பி, இந்த கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துடுறேன். வச்சுக்க தம்பி, வள்ள கீழே போட்டுறேன். நான் போயிட்டு வரட்டுமா கண்ணு? போயிட்டு வரேன்.
ஓடியாங்கடா ஓடியாங்கடா, பழம் பிஸ்கட் வச்சிருக்குடா, ஓடியாங்கடா.
வணக்கம்.
வணக்கம். உட்காருங்க. நீங்க
இந்த ஊர்ல ஒரு சர்க்கஸ் நடக்குது, அதுல நான் ஒரு நடிகை. என் பேர் ரேவதி.
அப்படியா? என்ன விசேஷம்?
நீங்க நடத்துற இந்த பள்ளிக்கூடத்தை பத்தி பத்திரிகையில படிச்சேன். கண்ணில்லாத குழந்தைங்களை பார்த்துட்டு என்னால முடிஞ்ச உதவியை செய்துட்டு போலான்னு வந்தேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. இந்த காலத்துல தர்ம குணம் படைச்சவங்களை பார்க்கறதே ரொம்ப கஷ்டம். தேடி வந்து தர்மம் செய்ய வந்தவங்களை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு புரியல. வாங்க குழந்தைகளை பார்க்க.
சார், நான் இங்க வர்றதுக்கு முன்னாலே இருந்த மனோபாவம் வேறு, இங்க வந்து இவங்களெல்லாம் பார்த்த பிறகு ஏற்பட்டிருக்கிற மனோபாவமே வேறு. என் மன அளவுக்கு இவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்க முடியலையே, நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
அம்மா, பண அளவை காட்டிலும் உங்களுடைய மன அளவைத்தான் நாங்கள் பெருசாக மதிக்கிறோம். இந்த பள்ளிக்கு அஸ்திவாரமே அன்பு.
இந்த
ரொம்ப நன்றி.
எனக்கு ரொம்ப வேண்டியவருடைய தம்பி கூட இந்த மாதிரி ஏதோ ஒரு பள்ளியில தான் படிச்சுட்டு இருக்கான்.
இந்த ஊர்ல இருக்கிறதுலயே இதுதான் பெரிய பள்ளி. பேரை சொன்னீங்கன்னா சொல்ல முடியும்.
அந்த பையன் பேர் எனக்கு தெரியாது,
அவங்க வேண்டியவங்க பேர் சொன்னா கூட சொல்ல முடியும்.
சந்தானம்னு பேரு.
சந்தானமா? இப்பதான் இங்க வந்துட்டு போறாரு. அவருடைய தம்பி கண்ணப்பா இங்கதான் இருக்கான்.
அப்படியா?
வாங்க போய் பார்க்கலாம். கண்ணப்பா, உன்னை பார்க்கறதுக்கு ஒரு அம்மா வந்திருக்காங்கப்பா. உங்க அண்ணாவுக்கு ரொம்ப வேண்டியவங்க. இந்த பையன் தான்மா.
வாப்பா, உட்காரப்பா.
நீங்க யாரு?
உங்க அண்ணனை எனக்கு தெரியும்பா.
அப்படியானா நீங்க தான் எனக்கு வரப்போற அண்ணியா?
அண்ணியா அப்படின்னு உனக்கு யாரப்பா சொன்னது?
அண்ணா தான் சொன்னாரு.
என்னன்னு சொன்னாரு?
அண்ணா, இங்க இருந்து எப்ப நான் அழைச்சிட்டு போக போறேன்னு கேட்டேன். உனக்கு ஒரு அண்ணி வரப்போறா, அந்த அண்ணி ரொம்ப நல்லவா, பிரியமா பாத்துக்கோ, அந்த அண்ணி வந்தப்புறம் நான் அழைச்சிட்டு போறேன்னு சொன்ன.
அப்படியா? அந்த அண்ணி எப்ப வருவான்னு சொன்னாரு?
அந்த அண்ணி சீக்கிரமா வந்துருவான்னு சொன்னாரு. அந்த அண்ணி நீங்க தானா?
ஆ, நானா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னன்னு சொன்னாரு?
நான் எனக்கு ஒரு ஹார்மோனியம் பெட்டி வாங்கி தரனான்னு சொல்லி கேட்டேன். சரி வாங்கி தரேன்னு சொல்லி போனார்.
சொன்னாரா? தருவார்.
அம்மா வந்தானே?
ஆமாங்க, இவனே தான். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஓ, பேசலாமே, வாங்க.
ஏங்க, இந்த கண்ணில்லாத குழந்தைகளுக்கு ஆபரேஷன் மூலமா பார்வை வரவழைக்க முடியுமா?
பிறவி குருடா இருந்தா நாங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. இடையில பார்வை தவறி இருந்ததுன்னா ஆபரேஷன் மூலமா சிகிச்சை செய்யலாம், பார்வை அநேகமா கிடைக்கும். இப்போ சந்தானம் தம்பிக்கு கூட இடையில பார்வை போனதாகத்தான் அவர் தெரிவிச்சார்.
ஓ, அந்த பையனுக்கு ஆபரேஷன் செய்து பாருங்க. தொகை எழுதாம கையெழுத்து போட்டிருக்கேன். என்ன செலவானாலும் சரி, நீங்களே எழுதி எடுத்துங்க. இந்தாங்க.
அந்த பையனுக்கு நிச்சயமா கண் திறந்துருமா?
எப்படி சொல்றீங்க?
உங்க மனம் திறந்துடுத்தே.
ஓ
வள்ளி, வள்ளி, வள்ளி,
யாரு யாரு?
நான் தான் வள்ளி, நான் தான் வள்ளி சந்தானா.
நான் தானே. யாரு? முதல்லயே பேர் சொல்றதுக்கு என்ன?
ஏன் வள்ளி இப்படி இருக்க?
ம், எப்படி இருக்க?
உனக்கே தெரியலையா?
என்ன என்ன தெரியுது? என்ன
குரல் கூட மாறி இருக்கு.
ம், ஒன்றும் மாறலையா?
அதுல என்னமோ இடிஞ்சு போன மாதிரி நிக்கிறியே.
என்ன இடிஞ்சு இடிஞ்சு கவலை விசாரம் எத்தனையோ இருக்கும். நான் மட்டும் மனுஷா இல்லையா? நான் எத்தனை நாள் தான் பொறுத்துக்கிட்டு இருக்கிறது?
என்னது உனக்கு இப்ப என்ன கஷ்டம் வந்துருச்சு? எதுக்காக பொறுத்துக்கிட்டனா? ஆமா, ஏன் வள்ளி, முந்தியெல்லாம் நான் ஒரு கேள்வி கேட்டா பல்ல உடைக்கிற மாதிரி டான்டான்னு பதில் சொல்வியே, இப்ப என்ன சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம என்னென்னமோ உளர்ற? நல்லா இருக்கு உன் மூஞ்சி மவர கட்டியும் தலைவரி கோலமா பார்க்க சகிக்கல. இது என்னடா இது? வள்ளி, வள்ளி, இந்த பாரு, என்ன பாரு வள்ளி, நான் யாருன்னு தெரியுதுல்ல? ஏன் இப்படி பேய் பிசாசு பிடிச்ச மாதிரி திடீர்னு உட்கார்ற, என்னென்னமோ பேசுறேன்? இந்த பாரு, நான் உங்ககிட்ட பேசுறது உனக்கு பிடிக்கலையா? பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் போயிடுறேன். ஐயா, இந்த வள்ளி, அட இப்ப நான் என்ன சொல்லிட்டேன் இப்படி அழற?
அப்படின்னா என்ன? நான் எப்போதும் போலதான் இருக்கேன். நீ தான் வந்ததுல இருந்து சிடு சிடுன்னு பேசிக்கினே இருக்க.
சர்றா, என்னையே சொல்லிட்டியா? இந்த பாரு, நீ ஆளே தகுல மாறிட்டியங்கிறதுக்காக கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையா? சரி, அப்ப சரி விடு.
தம்பி எப்படி இருக்கா? தம்பி பாத்தியா?
ம், பார்த்தேன் வள்ளி,
என்ன வருத்தமா சொல்ற? என்ன உடம்புக்கு?
உடம்புக்கு ஒண்ணும் இல்லை வள்ளி. அவன் என்கிட்ட இது வரைக்கும் எதையுமே ஆசைப்பட்டு கேட்டதில்லை.
இப்போ எத்த பார்த்து ஆசைப்பட்டான்?
குருட்டு பிள்ளை எதை பார்த்து ஆசைப்பட போறான்? அவனுக்கு ஒரு ஹார்மோனிய பெட்டி வேணுமா?
ஆறு மணி பத்தியா?
ஆமா,
என்ன விலை இருக்கும்?
பழசா பார்த்து வாங்கினா கூட ஒரு ஐம்பது அறுபது ரூபாய் இருக்கும்.
யோ காலை உடியா வாங்க விடலாம்.
என்ன வள்ளி? ஆமா, ஒரு பதினேழு ரூபாய் சேர்க்க நாம எவ்வளவு பாடுபட்டோம். திடீர்னு ஐம்பது ரூபாய் எப்படி கிடைக்கும்?
ஏன் இப்ப நமக்கு திடீர்னு ஐம்பது அறுபது ரூபாய் கிடைக்கூடாதா?
கிடைக்கும் வள்ளி, ஆனா நேர்மையான வழியில இது கிடைக்காத.
என்னயா நீ நேத்து வரைக்கும் காலனாவுக்கு தன்மாறினவங்க இன்னைக்கு ஆயிரம் ஆயிரமா வச்சிருக்காங்க. நீ இதுக்கு என்ன சொல்ற?
வச்சிருப்பாங்க வள்ளி. அப்படி நேத்தி வரைக்கும் ஏழையா இருந்து இன்னைக்கு திடீர்னு பணக்காரனா இருக்கிறானே, அவன் வீட்டுக்கு நாம போகணும். அங்க இரும்பு பெட்டியில செலவு கலையாம அடுக்கி வச்சிருக்கிற நோட்டுங்களை பார்த்து நீங்களெல்லாம் இவங்கிட்ட எப்படி வந்து சேர்ந்தீங்க அப்படின்னு நாம கேட்கணும். அந்த நோட்டுங்களுக்கு மட்டும் பேசக்கூடிய சக்தி இருந்தா என்னென்ன பயங்கரமான கதைகள் எல்லாம் சொல்லும் தெரியுமா?
என்ன கதை சொல்லு?
ம், வட்டிக்கு வட்டி வாங்கினான், வருமான வரி இலாக்காவை ஏமாத்தினான், தன்னை நம்பியிருந்த கூட்டாளிக்கு துரோகம் செய்தான், கள்ள நோட்டு அடிச்சான், இப்படி மனிதத்தன்மைக்கும் சட்டத்துக்கும் விரோதமான வழிகளில் எல்லாம் எங்களை கொண்டு வந்து சேர்த்து அடைச்சி வச்சிருக்கிறான்னு கதை கதையா சொல்லுங்க.
ஆமா, அதே நோட்டு ஒரு பொண்ணுகிட்ட இருந்தா அது என்ன சொல்லும்?
அது இதை விட மோசம். தன் காதலனுக்கோ கணவனுக்கோ துரோகம் செய்தா நடத்த கெட்டத்தனமா நடந்து அந்த வழியில என்ன கொண்டு வந்து சேர்த்தான்னு சொல்லு.
அப்படித்தான் சொல்லுமா? ஒரு பேச்சுக்கு பேசுவோமே, கீழே கடந்து எடுத்தான்னு அந்த நோட்டு சொல்லாதா?
வா சொல்லுமே சொல்லு. எந்த முட்டா பையன் நம்புவான்? முதல்ல நானே நம்ப மாட்டேன்.
வள்ளி, உங்ககிட்ட இருக்கிற நோட்டை பத்தி சொல்லாதே. சொன்னேன்னா உன்னையும் தப்பா நினைச்சுக்கிட்டு உன்னை விட்டு ஓடி போயிடுவார். சொல்லாதே.
ஏன் வள்ளி இன்னும் தூங்கல?
தூக்கம் வந்தா தானே.
என்னமோ நீ முன்ன மாதிரி இல்ல. சரி சரி, நிம்மதியா படுத்து தூங்கு, நாங்க எழுந்திரிச்சு பாத்துக்கலாம். ம், படு.
வள்ளி, வள்ளி, என்ன இது? ஏன் இப்படி பயப்படுற?
ஒண்ணு இல்ல,
என்ன ஒண்ணு இல்ல? ஏன் கிட்ட மறைச்சு தொலைக்கிற?
நான் ஒண்ணும் மறக்கல,
நல்லா இருக்கு. தினமும் படுக்கையில படத்தோட குரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிருவேன். இப்ப நான் திடீர்னு எழுந்திரிச்சு போய் கடப்பாரை தூக்கிட்டு வரேன். எங்கேயாவது சத்தம் கட்டுச்சுன்னா வெளியில போய் ஓடி போய் பாக்குறேன். என்ன இது?
ஒண்ணு இல்ல.
ஒண்ணு இல்லையா?
அட ஒண்ணு இல்லைன்னா
போய் போய் படுத்து தூங்குப்பா. நல்லா இருக்கு. நான் உனக்காக முடிச்சிருந்து தொலைகிறேன்.